உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உங்களோட அந்த கோபு சித்தர் அப்படிங்கிற பேருக்கான காரணம் சொல்ல முடியுமா?
அதாவது கோபின்ற பேர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கோபுன்ற பேர் வந்து பத்தாயிரத்துல ஒருத்தவங்களுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த பேர் அமைஞ்சதுனாலே என்னமோ நமக்கு வந்து இந்த சித்தர்களோட
இந்த manthrigam அப்படிங்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு சார். அதுக்கான விடை என்னவா இருக்கும்?
வந்து புராண காலத்துல இருந்தே இருக்கு இந்த மாந்திரிகம்ன்றது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆனா இன்னைக்கும் நிறைய விஷயங்கள் மாந்திரிகத்தால தான் சரி செய்யப்படுது.
கெட்ட விஷயங்களுக்கு தான் வந்து அதிகமா இந்த மாந்திரிகத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து யாரையும் அழிக்கிறதுக்கோ கொல்றதுக்கோ இது வந்து பண்ணக்கூடாதுன்றது எங்களோட நோக்கம். மருத்துவத்துல வந்து எல்லாரையுமே சாகடிக்கிறதுக்கும் மருந்து இருக்கு, வாழ வைக்கிறதுக்கும் மருந்து இருக்கு. சாகடிக்கிறதுக்கு யாரும் ஹாஸ்பிட்டல் கட்டல.
உக்கிர தெய்வங்களுக்கு தான் இந்த மாந்திரிகத்துல அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சோ அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
கண்டிப்பா. பிரச்சனையை அழிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் நடக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு உக்கிரமான தெய்வத்தை வச்சுதான் நம்ம வந்து யாரால எதிரியா இருந்தாலும் யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை இங்க வந்து நாங்க அழிச்சு கொடுக்குறோம். இப்ப என்னோட இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாலக்கால அம்மன். எந்த ஒரு மந்திரமும் எந்த ஒரு கெட்ட நேரமும் ஒருத்தவங்களுக்கு அணுகாம இருக்கணும்னா பெத்த தாய்க்கு ஒழுங்கா சோறு போட்டாங்கனாலே உண்மையிலேயே காளியோட பவர் வந்து மனசார உருகி வேண்டணும்னா யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நின்னு பேசும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு வணக்கங்கள். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆதன் ஆன்மீகத்துல கோபு சித்தர் அப்படிங்கிற ஒரு அழகிய மனிதரை பத்தி அவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆஹ் நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் சார். உங்களோட அந்த கோபு சித்தர் அப்படிங்கிற பேருக்கான காரணம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாம்மா. அதாவது பாத்தீங்கன்னா இந்த பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்கல்ல, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ ஆ
இந்த பதினெட்டு சித்தர்ல வந்து முக்கியமான சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராமதேவர்னு சொல்லிட்டு ஒருத்தர்.
ஆ
அவருக்கு வந்து யா கோபு அப்படின்ற ஒரு புனை பெயர் இருக்கு.
ம்
அது எனக்கு தானா அமைஞ்சிச்சா இல்லை இப்படி வரப்போறேன்றதுனால இந்த பேர் எனக்கு வச்சாங்களான்னு தெரியாது. என் பேர் கோபு. அதாவது கோபின்ற பேர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கோபுன்ற பேர் வந்து ஒரு பத்தாயிரத்துல ஒருத்தவங்களுக்கு தான் இருக்கும் இந்த கோபுன்ற பேர். ஸோ அந்த பேர் அமைஞ்சதுனாலே என்னமோ நமக்கு வந்து இந்த சித்தர்களோட ஒரு இது வந்து நமக்கு வந்து அருள் கிடைச்சது. அந்த அருளை வச்சுதான் இன்னைக்கு வந்து நம்ம மக்களுக்கு வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாதிக்கப்பட்டு வர மக்கள் எல்லாருக்குமே நம்மளால கண்டிப்பா அந்த சித்தர்களோட அருளால நமக்கு மக்களுக்கு ஒரு நல்லது பண்றோம். அதுவும் பலிக்குது. வரவங்க சந்தோஷமா இருக்காங்க.
நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் manthrigam அப்படிங்கிற வார்த்தைய. இந்த manthrigam அப்படிங்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு சார். அதுக்கான விடை என்னவா இருக்கும்?
அம்மா, அந்த மாந்திரீகம்ன்றது வந்து புதுசா இப்போ வந்தது இல்லை. இது வந்து புராண காலத்துல இருந்தே இருக்கு இந்த மாந்திரீகம்ன்றது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து மருத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடியே மாந்திரீகம்ன்றது ஒண்ணு வந்து மக்களுக்கு வந்து கண்டிப்பா அது பயனுள்ளதா தான் இருந்துச்சு. இந்த manthrigam அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். இதை வந்து நல்லதுக்கு பயன்படுத்தினா, அதாவது புராண காலத்துல வந்து எங்கேயாவது யாருக்காவது ஏதாவது ஒரு பாதிப்பு அப்படின்னா கூட நம்மள மாதிரி மாந்திரிகவாதிகளை போய் பார்த்து அவங்க கிட்ட ஒரு உத்தரவு கேட்டுதான் வந்து எந்த விஷயமும் அன்னைக்கு பண்ணாங்க. இன்னைக்கு வந்து நடைமுறையில எல்லாருமே விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, எல்லாருமே படிப்பறிவுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு மாந்திரிகம்னா அட போடா வேற வேலை இல்லை அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கும் நிறைய விஷயங்கள் மாந்திரிகத்தாலதான் சரி செய்யப்படுதுன்றது எங்களோட கருத்து. ஸோ இது மாந்திரிகன்றது உண்மையில நல்ல விஷயம்தான். அது மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு, அதாவது நாங்க வந்து எப்படி கொடுக்குறோமோ அதை வச்சுதான் மக்களுக்கு வந்து பயன்பாடு.
ஓகே, இப்ப அதிகமா manthrigam அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகம் வர்றதுக்கு கெட்ட விஷயங்களுக்கு தான் வந்து அதிகமா இந்த மாந்திரிகத்தை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, கெட்ட விஷயத்துக்குன்னு இல்லைம்மா இது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு அஹ் விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, எல்லார் கையிலுமே செல்போன் இருக்கு இல்ல. இந்த செல்போனை வந்து நல்ல விதமா பயன்படுத்துறது தொண்ணூறு சதவீதம் பேர். இதுல கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். அதாவது ஒரே ஒரு செல்போன் தான். அந்த செல்போன் வந்து நல்லதுக்கு பயன்படுத்துறவங்க அவங்கவுங்க மூளையை பொறுத்து, அவங்கவுங்களோட யோசனையை பொறுத்து, பிரச்சனையை பொறுத்து. ஸோ நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா விஞ்ஞானமும் வந்து சரி, இந்த இதுவும் சரி, மாந்திரீகமும் சரி, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா அது நல்ல விஷயம், கெட்டதுக்கு பயன்படுத்தினா கெட்ட விஷயம். இது வந்து யாரையும் அழிக்கிறதுக்கோ கொல்றதுக்கோ இது வந்து பண்ணக்கூடாதுன்றது எங்களோட நோக்கம். இப்ப பாதிக்கப்பட்டவங்கள மருத்துவத்துல வந்து எல்லாரையுமே சாகடிக்கிறதுக்கும் மருந்து இருக்கு, வாழ வைக்கிறதுக்கும் மருந்து இருக்கு. சாகடிக்கிறதுக்கு யாரும் ஹாஸ்பிட்டல் கட்டலல்ல, அந்த மாதிரிதான் இதுவும். இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல வந்து கடவுளோட அருளால உட்கார்ந்துருக்கோம்னா பாதிக்கப்பட்டவங்கள காப்பாத்துறதுக்காக தான் நம்ம உட்கார்ந்துருக்கோம்.
ஓகே, அதே மாதிரி மாந்திரிகத்துல முக்கியத்துவம் அதிகமா கொடுக்கறது அப்படின்னா உக்கிர தெய்வங்களுக்கு தான். காளி அந்த மாதிரி உக்கிர தெய்வங்களுக்கு தான் இந்த மாந்திரிகத்துல அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சோ அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
கண்டிப்பா. இல்லம்மா, அதாவது இது வந்து ஒருத்தவங்க வந்து பயப்படக்கூடிய ஒரு ஃபீல்டு. இந்த ஃபீல்டை பொறுத்தவரை இங்க வந்தாலே ஒரு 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 வைப்ரேஷன் ஒண்ணு நீங்க வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இடம் இது. இங்க வந்து யாரும் பொய் சொல்லக்கூடாது.
நானும் பொய் சொல்லக்கூடாது.
ம்.
நானும் வந்து வரீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு ஏடாகூடமா சொல்லி உங்களை பயங்காட்டி அப்படி இங்க பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து ஒரு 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 பிரச்சனையை அழிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் நடக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு உக்கிரமான தெய்வத்தை வச்சுதான் நம்ம வந்து பூஜை பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த காளின்ற ஒரு உருவம் வந்து அதுக்காகவே எங்க மாந்திரிகத்துக்காகவே வந்து அந்த காளி அவதாரம் எடுத்தது. இது வந்து பாத்தீங்கன்னா கெட்டதை அழிக்கக்கூடிய தெய்வம் காளி, கெட்ட விஷயத்த அழிக்கக்கூடிய தெய்வம் காளி. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், யாருக்கு யாரால எதிரியா இருந்தாலும், யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை இங்க வந்து நாங்க அழிச்சு கொடுக்குறோம். ஸோ எங்களோட எங்களோட இப்ப என்னோட இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாலக்கால அம்மன். ஜாலக்கால அம்மனுக்கு வந்து உருவம் நாங்க வச்சுக்கல.
ம்.
அது வந்து என்னன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனையா உங்க குலசாமியோட உருவத்தை வச்சு அந்த ஜாலக்கால அம்மனோட ம ஒரு மந்திரத்தை பிரயோகம் பண்ணி நம்ம வந்து அதை காப்பாத்துறோம். ஸோ அதனால எங்களுக்கு எடுத்துக்கிட்ட சாமி வந்து ஜாலக்காலம்மன். அதுக்கு உருவம் கிடையாது. அதை நம்ம எந்த உருவமா வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனா மேக்சிமம் இந்த மாந்திரிகர்கள் வந்து எடுத்துக்கிற ஒரு சாமி நான் எடுத்துக்கிட்டா காளி, அதை விட்டா வாராகி அம்மன். இப்ப வாராகி அம்மன் வந்து ட்ரெண்டிங். ஸோ அவங்கள வச்சு பண்றாங்க.
ஓகே சார், அதே மாதிரி ஒரு ஒருத்தவங்களோட ஜாதகத்தோட அடிப்படையில இவங்களுக்கு இந்த ஜாதகம் ஆஹ் இவங்களுக்கு இந்த ஜாதக அமைப்பு இருக்கு, அதனாலதான் வந்து இவங்க வந்து மாந்திரிகத்தால தொல்லைப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது ஒண்ணும் இல்லைம்மா. இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரீங்கன்னு வைங்களேன், ஐயா எனக்கு வந்து இந்த பிரச்சனை, எனக்கு வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களால எனக்கு ஒரு பிரச்சனை, இல்லை எங்க அத்தை பையனால எனக்கு ஒரு பிரச்சனை, இதை வந்து எனக்கு காப்பாத்தி கொடுங்க, இல்லை இவங்களை வந்து நான் காலி பண்ணணும், இவங்க எனக்கு வந்து ரொம்ப தொல்லையா இருக்காங்க, அவங்க அவங்க இருந்தாங்கன்னா எனக்கு பிரச்சனை, அவங்கள எனக்கு வந்து ஏதாவது ஒண்ணு முடக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்கன்னு வைங்களேன்.
ம். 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 ம்.
நான் வந்து இப்ப செஞ்சிடறேன். இப்ப நாளை கழிச்சு அமாவாசை, ரெண்டாம் தேதி அமாவாசை, நான் அமாவாசைக்கு ஒரு இருபது பேருக்கு நான் வந்து வேலை செய்யறதுக்கு வாங்கி வச்சிருக்கேன். ஸோ இப்போ இந்த இருபது பேருக்கு நம்ம செய்யும் போது யார் யாருக்கு வந்து இந்த கிரக நிலைகள்ல வந்து சின்ன சின்ன பிரச்சனை, அதாவது இன்னைக்கு கெட்ட நேரம்னு இருக்கும்போது நான் அடிக்கிற அடி நைன்டி பர்சன்ட் வந்து அடி விழுவும். இப்போ அவங்களுக்கு நல்ல நேரம் இருக்கு, இது வந்து இந்த இந்த பாதிப்பு வந்து அவங்களுக்கு சாதாரணமாக, ஏன்னா தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்காங்கல்லம்மா. என்னதான் நாங்க வந்து அடிச்சாலும் நீங்க ஒரு நாலு பேருக்கு ஒரு தர்மம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு மந்திரமும் எந்த ஒரு கெட்ட நேரமும் ஒருத்தவங்களுக்கு அணுகாம இருக்கணும்னா பெத்த தாய்க்கு ஒழுங்கா சோறு போட்டாங்கனாலே அந்த அந்த தோஷம் வந்து அவங்களுக்கு வராது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த தாயை தவிக்க விட்டுட்டு போய் ஊர்ல போய் சோறு போடுவாங்க.
ம்.
அதுவே வந்து பெரிய தோஷம் தான் அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டா பண்ணிட்டு அவங்களுக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா அடி கம்மியா விழும். ஆனா என் அடி வந்து திரும்பி அவங்களுக்கு நேரம் மாறும். ஏன்னா ஏற்றத்தாழ்வுகள் எல்லா கிரகத்திலையும் எல்லா ஜாதகத்திலையும் இருக்கும்.
ம்.
இன்னைக்கு நம்ம பண்றோம்னா அடி கம்மியா விழுந்தாலும் அந்த அடி காத்துக்கிட்டே இருக்கும்.
அவங்களுக்கு நேரம் மாறும்போது அடி பலமா விழும், எந்திரிக்க முடியாத அளவுக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த கிரக நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம கொடுக்குற அடியோட பவர் இருக்கும். அவ்வளவுதான் விஷயம்.
அதே மாதிரி manthrigam அப்படிங்கிற பேர் எடுத்த உடனே நம்ம எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வர்றது காளியம்மன் தான். சோ அதுக்கான காரணம் என்ன? நிறைய தெய்வங்கள் இருக்கு, அது இந்த எல்லா தெய்வத்தையும் விட்டுட்டு காளியை வச்சு manthrigam பண்றதுக்கான காரணம் என்ன?
ஒண்ணும் இல்லை, அன்னைக்கு வந்து பிள்ளைங்க ஒரு தப்பு பண்ணா பெத்தவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சாமி கண்ணை குத்துணுவாங்க. ஸோ அந்த சாமியை வச்சு அன்னையில இருந்தே வந்து ஒரு தவறு நடக்காம தடுக்கிறதுக்கு தான் சாமி. நமக்கு நம்ம இன்னைக்கு தப்பு செஞ்சோம்னா சாமி தண்டிச்சிரும், நம்ம இந்த தப்பு பண்ணோம்னா சாமிக்கு நம்ம பதில் சொல்லணும், இந்த மாதிரி இருக்கிறதுனால அன்னைக்கே அப்படி ஒரு சாமியை வச்சு மக்களை வந்து நல்நெறிப்படுத்துனாங்க. ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னா அவன் வந்து மனிதனா இருக்கணும்னா அதுக்கு மேல ஒரு சக்தியை உருவாக்கணும்னா சாமியை நம்ம வந்து உருவாக்கணும். ஸோ இந்த கெட்ட விஷயம் பண்ணுனா இன்னாருக்கு இந்த இது நடக்கும் அப்படின்னும் போது அந்த ஒரு உக்கிரமான ஒரு உருவத்தை வந்து காளிக்கு கொடுத்தாங்க. ஸோ அந்த காளியை பார்த்தாலே அது பாருங்க, கழுத்தை சுத்தி மண்டை ஓடு, கையில அருவா, ரத்தம், இங்க ஒரு தலை, இந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தா சரி இந்த மாந்திரிகத்துக்கு இந்த காளி தான் வந்து கரெக்டா செட் ஆகும் அப்படின்றதுனால அந்த ஒரு உருவத்தை கொடுத்தாங்க. ஸோ உண்மையிலேயே காளியோட பவர் வந்து மனசார உருகி வேண்டணும்னா யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நின்னு பேசும். அது காளிக்குன்னு ஒரு தனி பவர் இருக்கு.
ஓகே, அதே மாதிரி மாந்திரிக முறைகள்ல சைவமும் உண்டு அசைவமும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. சோ நீங்க இது ரெண்டுத்துல எதை வந்து கையாளுறீங்க?
அதாவது அந்த மாந்திரிகத்துல வந்து ரெண்டு மூணு வகைப்படும். அதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மந்திரம், இன்னொன்னு கருப்பு மந்திரம், அதாவது ஒயிட் மேஜிக், பிளாக் மேஜிக். இதுக்கு அடுத்து ஒண்ணு இருக்கு, அது வந்து கிரே, அதாவது கிரேனா சாம்பல் கலர், அந்த கிரே கலர், கிரே மேஜிக். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மேஜிக் ஃபர்ஸ்ட் அதை பத்தி சொல்லிடுவோம். வெள்ளை மேஜிக்னா இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், ஐயர் நமக்கு வந்து நமக்காக ஐயர் வந்து மந்திரம் சொல்லி நமக்கு வந்து இது பண்ணி கொடுக்குறாரு, விபூதி கொடுக்குறாரு. இதுக்கு பேர் வந்து வெள்ளை மந்திரம், ஒயிட் மேஜிக். இது வந்து நம்ம சாமி கிட்ட போய் கேட்போம், சாமி வந்து ஏதோ ஒண்ணு பண்ணோம், இந்த ஒரு நம்பிக்கையோட வீட்டுக்கு வருவோம். இது ஒயிட் மேஜிக். இது வந்து பிளாக் மேஜிக்ன்றது நாங்க பண்றது. இது வந்து என்னன்னா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு உடனடி தீர்வு. இது வந்து உயிர் பலி கொடுக்கலாம், ரத்த பலி கொடுக்கலாம், என்ன என்ன அதாவது ஒரு விஷயத்தை இப்போ உங்க சாமிக்கு வந்து என்ன கொடுத்தா, இப்போ உங்க குலசாமி தான், அந்த சாமிக்கு என்ன கொடுத்தா அந்த சாமியை வந்து நம்ம வசியம் பண்ணி உங்களுக்கு நல்லது பண்ண வைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பிளாக் மேஜிக்ல நாங்க பண்றது வந்து இறந்த ஆன்மாக்கள், அந்த ஆன்மாக்கள் வந்து இந்த ஆன்மாக்கு என்ன கொடுத்தா பிடிக்கும், இந்த ஆன்மாக்கு என்ன கொடுத்தா நம்ம நம்ம சொல்றதை கேட்கும், அந்த விஷயத்தை தெரிஞ்சு அந்த ஆன்மாக்கு அதை கொடுத்து, அம்மா இந்த புள்ள இந்த பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, நீ கூட போ, இந்த பிள்ளைக்கு நான் வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன், இந்த பொண்ணு பின்னாடி நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு உத்தரவு கொடுத்து அனுப்பி விடுவோம். இதுக்கு பேர் பிளாக் மேஜிக்.
ஸோ இதுல வந்து அந்த கிரே வந்து அது வந்து இந்த நரபலி அது இதெல்லாம் சொல்றாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அது இன்னும் நடைமுறையில வந்து அது அழிச்சாச்சு.
ம்.
அது இப்ப இல்லை. அது செஞ்சா அது சட்ட விரோதம்ன்றதுனால அது இல்லை. இன்னைக்கு வந்து நாங்க பண்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு மெடிக்கல் சம்பந்தம் மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் நாங்க பண்றது. இதுல வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைக்கு, இப்ப வந்து ஒரு தொழில் பிரச்சனை, ஒரு கணவன் மனைவி பிரச்சனை, ஒரு காதல் பிரச்சனை, இல்லை எதிரிகளால பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க கிட்ட வந்தா தீர்வு கொடுக்க முடியும்.
ம்.
காரணம் என்னன்னா, எங்க கிட்டனும் வந்து ஒரு நல்ல ஆன்மாக்கள் நாங்க வச்சிருக்கோம். அந்த ஆன்மாக்களை பழகி வச்சிருக்கோம். அவங்கக்கிட்ட நாங்க ஒரு வாக்கு கொடுப்போம், அவங்க எங்களுக்காக செஞ்சு முடிப்பாங்க.
ம்.
ஸோ அந்த ஆன்மா சந்தோஷப்படுறதுக்கு நாங்க என்ன பண்ணுமோ அதை நாங்க கொடுப்போம். இப்படிதான் நம்ம வேலை நடந்துட்டு இருக்கு.
ஓகே சார், ரொம்பவே அழகா வந்து மாந்திரீகத்துல இவ்வளவு நல்ல விஷயங்களையுமே பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்க. ரொம்பவே நன்றி.